ஆறுதில்ல, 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 நெஞ்ச விட்டு மாறுதில்ல, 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 நெஞ்ச விட்டு மாறுதில்ல. முத்து போல பெத்தெடுத்த, முத்து போல பெத்தெடுத்த மூணு நாள் புள்ளையுமா, முத்து போல பெத்தெடுத்த மூணு நாள் புள்ளையுமா, ஈழத்துக்கு தடையென்று சுட்டு தள்ளி போட்டீங்க. ஈழத்துக்கு தடையென்று சுட்டு தள்ளி போட்டீங்க. கழுகி குளிப்பாட்டக்குள்ள, கழுகி குளிப்பாட்டக்குள்ள கழண்டு வந்த தொப்புள் கொடி, கழுகி குளிப்பாட்டக்குள்ள கழண்டு வந்த தொப்புள் கொடி, காலம் அது கடந்தாலும் கண்ண விட்டு மறையுதில்ல. காலம் அது கடந்தாலும் கண்ண விட்டு மறையுதில்ல. ஆறுதில்ல, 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 நெஞ்ச விட்டு மாறுதில்ல, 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 நெஞ்ச விட்டு மாறுதில்ல. தாய் கோழி வளர்ப்பது போல், தாய் கோழி வளர்ப்பது போல் தகப்பனில்லா பிள்ளைகளை, தாய் கோழி வளர்ப்பது போல் தகப்பனில்லா பிள்ளைகளை, ஊரெல்லாம் பிச்செடுத்து ஊட்டி வளர்த்தவள, ஊரெல்லாம் பிச்செடுத்து ஊட்டி வளர்த்தவள. விதவை என்றும் பாராம, விதவை என்றும் பாராம வெட்டி தள்ளி போட்டீங்க. விதவை என்றும் பாராம வெட்டி தள்ளி போட்டீங்க. விதவை என்றும் பாராம வெட்டி தள்ளி போட்டீங்க. பாவம் அந்த புள்ள கிள, பாவம் அந்த புள்ளக்கள பார்க்க இனி யாரும் இல்ல. பாவம் அந்த புள்ளக்கள பார்க்க இனி யாரும் இல்ல. பார்த்த முகம் அத்தனையும் வேத்து முகம் அதுகளுக்கு. பார்த்த முகம் அத்தனையும் வேத்து முகம் அதுகளுக்கு. 90 வயசுல, 90 வயசுல தள்ளாடும் நிலையில, 90 வயசுல தள்ளாடும் நிலையில தூங்காம தொழுது வந்த அந்த மூத்த வாப்பாவ, தூங்காம தொழுது வந்த அந்த மூத்த வாப்பாவ தள்ளிவிட்டா போதுமே, தள்ளிவிட்டா போதுமே, தானா ஜீவன் போகுமே. தள்ளிவிட்டா போதுமே, தானா ஜீவன் போகுமே. ஈழம் கிடைக்குமென்றா வெட்டி பலி கொடுத்தீங்க. ஈழம் கிடைக்குமென்றா வெட்டி பலி கொடுத்தீங்க. கைய விட்டு தஸ்பமணி, கைய விட்டு தஸ்பமணி கலண்டு வருதில்லை என்று, கைய விட்டு தஸ்பமணி கலண்டு வருதில்லை என்று அத்தெடுத்து போட்டு தானே அடக்கம் செஞ்சு வச்சாங்க. அத்தெடுத்து போட்டு தானே அடக்கம் செஞ்சு வச்சாங்க. ஆறுதில்ல, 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 நெஞ்ச விட்டு மாறுதில்ல, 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 நெஞ்ச விட்டு மாறுதில்ல. மரணித்த தாயவளின் மரணித்த தாயவளின் மார்போல பால் குடித்த, மரணித்த தாயவளின் மார்போல பால் குடித்த 10 மாத குழந்தைய பிரிச்செடுக்க முடியாம, 10 மாத குழந்தைய பிரிச்செடுக்க முடியாம தூங்கும் மட்டும் காத்திருந்து, தூங்கும் மட்டும் காத்திருந்து தூக்கி எடுத்து விட்டு சுகதாக்கள் பூங்காவில் தாயவளை அடக்கம் செய்தோம். சுகதாக்கள் பூங்காவில் தாயவளை அடக்கம் செய்தோம். கர்ப்பிணி பெண்ண கண்டா, கர்ப்பிணி பெண்ண கண்டா கல்மனசும் கரையுமே. கர்ப்பிணி பெண்ண கண்டா கல்மனசும் கரையுமே. வைத்த வட்டி சிசுவெடுத்து வாழுக்கீரை கொடுத்தீங்க. வைத்த வட்டி சிசுவெடுத்து வாழுக்கீரை கொடுத்தீங்க. தாய் செய்த குற்றம் என்ன? தாய் செய்த குற்றம் என்ன? சேய் செய்த குற்றம் என்ன? தாய் செய்த குற்றம் என்ன? சேய் செய்த குற்றம் என்ன? நாம் செய்த குற்றம் என்ன? ஏன் நமக்கு இந்த வின? நாம் செய்த குற்றம் என்ன? ஏன் நமக்கு இந்த வின? ஆறுதில்ல, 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 நெஞ்ச விட்டு மாறுதில்ல, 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 நெஞ்ச விட்டு மாறுதில்ல, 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 நெஞ்ச விட்டு மாறுதில்ல. பள்ளியில கடமை செஞ்சே, பள்ளியில கடமை செஞ்சி பாய் போட்டு படுத்திருந்த, பள்ளியில கடமை செஞ்சி பாய் போட்டு படுத்திருந்த, பாவமே அறியாத ஃபாரூக்கு மௌலவிய, பாவமே அறியாத ஃபாரூக்கு மௌலவிய ஈழம் கிடைக்கும் என்றா, ஈழம் கிடைக்கும் என்றா இழுத்து போட்டு சுட்டீங்க. ஈழம் கிடைக்கும் என்றா இழுத்து போட்டு சுட்டீங்க. ஈழம் கிடைக்கும் என்றா இழுத்து போட்டு சுட்டீங்க. வெட்டி சுட்டு களைச்சி வந்த, வெட்டி சுட்டு களைச்சி வந்த விடுதலை புலிகளுக்கு, வெட்டி சுட்டு களைச்சி வந்த விடுதலை புலிகளுக்கு தவிச்ச தண்ணி நாம் கொடுத்தா தப்ப விடுவாங்க என்று, தவிச்ச தண்ணி நாம் கொடுத்தா தப்ப விடுவாங்க என்று. தப்பு கணக்கு போட்ட, தப்பு கணக்கு போட்ட தங்கச்சிய கூட நீங்க, தப்பு கணக்கு போட்ட தங்கச்சிய கூட நீங்க தண்ணி வாங்கி குடிச்சு போட்டு தலையில சுட்டீங்க. தண்ணி வாங்கி குடிச்சு போட்டு தலையில சுட்டீங்க. பக்கத்தூரு கேம்புல, பக்கத்தூரு கேம்புல பணி செய்த ஜலால்தீன், பக்கத்தூரு கேம்புல பணி செய்த ஜலால்தீன், என்ன அது சத்தம் என்று இருட்டுல ஓடி வந்து, என்ன அது சத்தம் என்று இருட்டுல ஓடி வந்து, தன்னந்தனியாக நின்று, தன்னந்தனியாக நின்று தந்த பதில் அடியில, தன்னந்தனியாக நின்று தந்த பதில் அடியில, தலகால் புரியாம தலதெறிக்க ஓடினீங்க. தலகால் புரியாம தலதெறிக்க ஓடினீங்க. அன்று மட்டும் ஆறேழு, அன்று மட்டும் ஆறேழு ஆயுதங்கள் இருந்திருந்தா, அன்று மட்டும் ஆறேழு ஆயுதங்கள் இருந்திருந்தா, அடுத்த நாள் கடையில புலி இறைச்சி கொழி விரிப்போம். அடுத்த நாள் கடையில புலி இறைச்சி கொழு விரிப்போம். ஆறுதில்ல, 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 நெஞ்ச விட்டு மாறுதில்ல. 12 8 90, நெஞ்ச விட்டு மாறுதில்ல. 12 8 90, நெஞ்ச விட்டு மாறுதில்ல.